என்னை நட
நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. தடுமாறும் போது தாங்கி நடத்தினீர், என்னால் முடியாத போது தூக்கி நிமிர்ந்தினீர். நான் தடுமாறும் போது தாங்கி நடத்தினீர், உன்னால் முடியாத போது தூக்கி சுமந்துட்டேன்.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
விட்டு கொடு. என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
ஆமேன்.
என்ன
கர்த்தர் நல்லவர். இப்படி ஆசீர்வாதங்களோடு கர்த்தர் எல்லா ஆசீர்வாதத்தையும் நமக்கு கொடுத்து நோய் நொடி இல்லாமல் நம்மளை பாதுகாத்து, கொரோனாவில் எத்தனையோ பேர் கொரோனா வந்திருக்கும், அந்த கொரோனாவில் வந்து காப்பாற்றப்பட்டவர்கள் எத்தனையோ பேர் இருப்பார்கள். ஆனால் தென் இன்னும் ஸ்டில் தேவன் நம்மளை பலப்படுத்தி நம்மளை இன்னும் நான் சந்தோஷமாக வாழ வைக்கணுன்ற அவருடைய ஆசீர்வாதம் நம்மோடு இருக்கிறவங்க எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்கள். அந்த ஆசீர்வாதத்திற்கான ஏழு வழிகளை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கர்த்தர் நல்லவர். தேவ செய்தி, கர்த்தரை உண்மையாக ஆராதிக்க ஆராதிக்க அவர் கரம் நம்மளை தொடும். ஆமேன். கர்த்தரை உண்மையாக ஆராதிச்சா சாபக்கட்டுகள், சூனிய கட்டுகள், மாந்திரிக கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால் கட்டவிழ்க்கப்படும். கர்த்தரை உண்மையாக ஆராதிக்க ஆராதிக்க நாம் ஆசீர்வாதமாக வாழ்வோம். கர்த்தர் நல்லவர். இப்படி ஆசீர்வாதத்திற்கான ஏழு வழிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல்ல தேவன் நம்மோடு இருந்தால் ஆசீர்வாதம். எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் நம்மோடு இருந்தால் நம்ம ஆசீர்வாதமாக இருப்போமா? ஆ, வசனம் பார்க்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஒம்போதாவது முப்பத்தொம்போதாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் படிங்க. ஆ எஸ் ஏ ஆமேன். பாருங்க, யோசேப்பு அந்நிய தேசத்தில் தன்னுடைய சொந்த சகோதரரால் விற்கப்படுகிறார். நம்ம எல்லாம் இதை வேதத்தில் படிச்சிருக்கிறோம் இல்லையா? பார்வோனுடைய பகையாளி, பார்வோனுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய பிரதான தலைவரான போத்திபார் வீட்டிலே அவர் அடிமையாக வேலை செய்கிறார். அவர் எப்போ போத்திபார் வீட்டில் யோசேப்பு போனாரோ அந்த நாள்லேருந்து அந்த வீடு ஆசீர்வாதமாக இருந்ததை போத்திபார் நாளுக்கு நாள் காண முடிந்தது. ஏன்? தேவன் அவரோடு இருந்ததனால். இந்த சூழ்நிலையில் தான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. யாரு? போத்திபார் மனைவிக்கு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதால அவர் ஜெயிலில் போகிறார். யோசேப்பு ஜெயிலுக்கு போகிறார். அந்த ஜெயிலும் ஆசீர்வாதமாக இருக்குது என்று சொல்லப்படுகிறது வேதத்தில். ஏன்னா கர்த்தர் யோசேப்போடு இருந்ததால். உங்களோடும் என்னோடும் தேவனாகிய கர்த்தர் இருந்தால் நாம் ஆசீர்வாதமாக வாழ்வோம். ஆமேன்.
கர்த்தர் நல்லவர். இப்படி நம்ம எப்போ எவ்வளோ நமக்கு இன்பம் துன்பம் வேதனை சோதனை எவ்வளோ வந்தாலும் நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருந்தால் அது நமக்கு ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் நிலைத்து இருக்கும். கர்த்தரால் நமக்கு வரக்கூடிய அந்த ஐஸ்வர்யம், வேலை வாய்ப்பு என்னென்ன ஆண்டவர் ஆசீர்வதிச்சதால் கிடைச்சிச்சோ அது நிலைத்து இருக்கும். ஆனால் அவருடைய ஆசீர்வாதம் இல்லாத வரக்கூடியது வந்த மாதிரியே போயிடும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம், கர்த்தரால் நேசிக்கப்பட்ட நீங்களும் நாங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டவங்க எல்லாரும் தேவன் நம்மோடு இருக்க வேண்டும் என்று நாம் விரும்ப வேண்டும். அவர் நம்மோடு இருக்க வேண்டும் என்றால் நம் இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர். ஐயா சத்தமாக ஆமேன்னு சொல்கிறார். ஆமேன். நல்ல ஆமாம் ஐயா, கர்த்தர் சந்தோஷப்படுவார் நீங்கள் ஆமேன்னு சொல்கிறத பார்த்து. ஓகே, நெக்ஸ்ட், தேவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதால் ஆசீர்வாதம். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதமாக இருப்போமா? நோய் நொடி இல்லாமல், மன நோய் இல்லாமல், குடும்பத்தில் சமாதானம் சந்தோஷத்தோடு நம்ம இருப்போம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால். எடுங்க உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து பதினாலு. நல்லா சத்தமாக படிங்க.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
எஸ். ஆ எஸ் எஸ் ஏ
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
ஆமேன். எஸ் யா
நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
ஆமேன். எஸ் யா
உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
சோத்ரம். எஸ்
உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
ஆமேன். எஸ்
நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
எஸ்
உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார்.
யா ம்
ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள்.
எஸ் ஆமேன். கர்த்தர் நல்லவர். பாருங்க, இந்த உபாகமம் தினமும் இருபத்தெட்டு, உபாகமம் இருபத்தெட்டு ஒன்றுலேருந்து பதினாலு தினம் படிங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்குவீங்க. உடனே சிஸ்டர் தே உபாகமம் ஒன்றுலேருந்து இருபத்தெட்டு தான் படிக்க படிக்க சொன்னாங்க, மற்றது எதுவும் படிக்கணும்னு சொல்ல நினச்சிக்க போகிறீங்க. இது ஆசீர்வாதத்தை கொடுக்க. அதுக்கு கீழே சாபம் இருக்குது, அதையும் படித்து தெரிஞ்சுக்குங்க. ஆனால் உபாகமம் இருபத்தெட்டு ஒன்றுலேருந்து பதினாலு தினம் படிச்சிங்கன்னா ஆசீர்வாதமான வாழ்க்கை, நமக்கு ஒரு திருப்தி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். கர்த்தர் அப்படியே பிசாசு பேய் நமக்கு எதனா ஒரு பள்ளத்தில் தள்ளி விடணும்னு நினச்சா கூட தேவன் அதிலேருந்து நம்மளை விடுபட வைப்பார். ஆல்ரெடி நம்ம படித்த அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுன்னு போகிறோம். அதனால் தினம் படிங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுங்க. பைபிளே தினம் படிக்கணும். அது வேறு, நான் அடிக்கடி சொல்லுவேன் எல்லா சாட்சியிலும், this is தேன் கூடு. பைபிள் ஒரு தேன் கூடு. இது புழிய புழிய தேன் வரும். அதை டேஸ்ட் பண்ணால் நம்ம ரெடியாக இருக்கணும். அது டேஸ்ட் பண்ணிட்டா விட மாட்டோம். மற்ற புக்கெல்லாம் படிச்சிட்டோன்னு எடுத்து வைக்கலாம், ஆனால் பைபிள் மட்டும் படிச்சிட்டோன்னு எடுத்து வைக்கவே முடியாது.
படிக்கிறப்பெல்லாம் நமக்காகவே சொல்லப்பட்டது போல் ஒரு வசனம் வரும். அந்த வசனம் அப்போ தான் நம்ம ரொம்ப நொந்து நூலாக போயிருப்போம். மகளே, don't be afraid, நீ பயப்படாத, உன் கூட இருக்கிறேன். எனக்கு சொன்னார் கர்த்தர். அப்படி தான் நான் வீடு வாடகை எடுத்து என்ன பண்ணுவேன் ஏசப்பான்னு தெரியலையேன்னு சொன்னப்ப அருமையான வசனம் ஏசாயா நாற்பத்தொன்று பத்து படிங்க. எஸ், ஏன் நல்லா படிச்சிருக்கீங்க பைபிள். Okay, very good. நீ பயப்படாத, உன் கூட நான் இருக்கிறேன்னு சொன்னார். பயப்படாதன்னு சொன்ன சேவன் அற்புதம். அந்த அந்த கஞ்சூஸ் மார்வாடியை கண்ணை மறைச்சி பதினோரு பதினஞ்சாயிரம் போட வச்சார். அதுதான் பயப்படாத, நான் இருக்கிறேன் உனக்கு. கர்த்தரை நம்பி ஒரு படி எடுத்து வைத்தால் பல வழி திறக்கக்கூடிய தேவன் அவர். ஆமேன். அப்படியாக இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், உபாகமம் இருபத்தெட்டு ஒன்றுலேருந்து பதினாலு, தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு அவருடைய சத்தத்திற்கு உண்மையாக செவி கொடுக்கிற மனிதனின் போக்கையும் வரத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆமேன். அவர் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. எந்த ஒரு எதிரியும் அவனை வீழ்த்தாதபடிக்கு கர்த்தர் அவரை பாதுகாத்து கொள்ளுகிறார். அப்போ அவருக்கு எதிராக யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லப்படுகிறது. அப்படியே எதிரிகள் வந்தாலும் ஒரு பக்கம் வந்தால் ஏழு வழியாக ஓடி ஓடி போவார்கள் என்று இங்கே ஒரு சின்ன கதை சொல்ல விரும்புகிறேன். என்னை கத்தோலிக்க மார்க்கத்திலேருந்து ஒரு சகோதரி வந்தாங்க என்னை பார்க்க. பிரியா, உனக்கு ஒரு லஞ்சு கொடுக்கணும், நல்ல லஞ்சுன்னு. நான் சொன்னேன், இந்த உருவத்தை பார்த்தா லஞ்சு கொடுக்க கூப்பிட்றீங்கன்னு கேட்டேன். ஒரு பசி பட்னியாக ஒரு கொஞ்சம் பூனா ஊந்துடுற மாதிரி இருப்பாங்க ஒரு சிலர், அவங்கள கொண்டு போய் லஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். நம்ம ஒரு சிலர் ஃபேஸை பார்த்தாவே படிப்பேன் பாருங்க. அதாவது we could read their face. ஏதோ ஒரு ஒன்று ஒரு காரணத்துக்காக என்னை கூப்பிட்றாங்கன்னு தெரியும். லஞ்சு கொடுக்க ஒன்றும் அவங்க என்னை கூப்பிட வரல அப்படின்னா என்ன, நாலு ஃபாதர்ஸ் சொல்லி கொடுத்து, நீங்கள் இனிமேல் பெந்தகோஸ் ஏசைக்கெல்லாம் சாட்சி சொல்ல போகக்கூடாது, அந்த அம்மாவை போய் கூட்டுன்னு வாங்க, சரியாக நம்ம கொடுத்து விடலாம். இந்த சாட்சிலாம் நான் எங்கேயும் சொல்லாத சாட்சி ஆவியானவர் சொல்ல வைக்கிறார். அப்போது என்னை கூப்பிட்டாங்க, வா பிரியா நம்ம போகலாம், கான்வெண்ட்டுக்கு போகலாம் வரியான்னாங்க. ஒரு அருள் சகோதரி, மடத்தில் இருக்கிற கன்னியாஸ்திரி ஒரு சிஸ்டர். நாங்கள்லாம் ஒன்றா இருந்தோம் ஒரு சமயத்தில். ஏன் சிஸ்டர்னு கேட்டால், இல்லை இல்லை உனக்கு சாப்பாடு கொடுக்கணும் வந்துட்டு போயேன் அப்படின்னாங்க. என்னைய வச்சு அங்கே இந்த மீட்டிங் நடக்கிறதுக்காக. ஆ வா போகலான்னு சொன்னேன் நான். உனக்கு பயமாக இல்லையா பாருங்கள், அவுட்டு அவங்க சொன்னபோதே அவுட்டு. நீங்கள் எதுக்காக கூப்பிட்றன்றது அங்கே லஞ்சு கொடுக்க கூப் நான் உன்னை கூப்பிட்றேனே, உனக்கு பயமாக இல்லை? ஏன் சிஸ்டர் பயம்? நீங்களும் ஒரு லேடி தான், நானும், நம்ம ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ் தானே, ஏன் பயப்படணும்? இல்லை வேறு எதுக்குன்னா கூட்டின்னு போகிறேன்னு உனக்கு தோணலையா? பைத்தியக்காரி, இங்கேயே சொல்லிடலாமா, அதை அங்கே போய் சொல்லலாம் இல்லை. நான் சொன்னேன், என் தேவன் என்னோடு இருக்கிறார், வாங்க போகலான்னு சொன்னேன் நான். அப்படியே ஒரு விபரீதம் நடந்து சேர்த்தா இங்கே சேர்த்தா நான் அங்கே போய் கண்ணை திறக்க போவேன், கண்ணை மூடுவேன், அங்கே போய் நான் திறப்பேன். I don't I I have no fear at all. பயமே கிடையாது. என் தேவன் பயப்படாதுன்னு அங்கேயே சொல்லிட்டார் என்கிட்ட. எப்பயுமே அவர் வாக்குமாறா தேவன். அவர் ஒரு நாள் மட்டும் நீ பயப்படாதுன்னு சொல்லவே இல்லை, பயப்படாதன்னு சொல்லிட்டார். நான் கடைசி வரைக்கும் நான் பயம் இல்லாமல் இருப்பேன். தவறு செய்தால் தான் நான் பயப்படணும் அவருக்கு. தவறு செய்யலாம் நம்ம பயப்பட வேணாம், வா போகலான்னு. ரெண்டு பேரும் போயினே இருந்தோம். பாதி தூரத்தில் சொன்னாங்க, நீ எதுக்கு பெந்தகோஸ் ஏசைக்கெல்லாம் போய் சாட்சி சொல்கிற, உனக்கு பெந்தகோஸ்காரங்களாம் பிடிக்காது தானே முன் முன்னாடின்னாங்க.
நான் நேசிக்கிற ஒருத்தர் அவங்களான்னு சொன்னேன். அவங்க கேட்குறதுக்கெல்லாம் ஆப்போசிட்டாகவே சொ உண்மையை தான் நான் சொன்னேன். உன்னால் ஆர்சியில் சர்ச் ஆர்சி சர்ச்சில் ஜனங்களே இல்லைன்னாங்க. ஆமேன்னு சொன்னேன். என்னது ஆமேன், எதுக்காக நீ போகிற வழியிலே? எனக்கு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சண்டை வந்துச்சு. நான் அமைதியாகவே இருந்தேன். எங்கே தான் கூட்டின்னு போகிறாங்க பார்க்கலான்னு. உடனே ஃபோன் பண்ணி, பாருங்கள் ஃபாதர், பெந்தகோஸுக்கு யார் சொன்னாலும் நான் நான் சொன்னேன், யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். என் சாட்சியை போய் யாருன்னா பாஸ்டர் சிஸ்டர் நீங்கள் வரீங்களா எங்கள் சர்ச்சைக்கு சாட்சி சொல்ல செய்தி கொடுக்கணும் நான் போவேன். நான் யாருக்கிட்ட கேட்கணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு இப்போ சுப்பீரியர் கிடையாது, பிஷப் கிடையாது. எனக்கு பிஷப்பு சுப்பீரியர் எல்லாம் அவர் தான் சொன்னேன். உடனே அவங்க ஃபோன் பண்ணி, பாருங்கள் ஃபாதர், அவங்களுக்கு சுப்பீரியர் மதர் ஜென்ரலாம் ஏசப்பாவான்னு. அவர் சொன்னார், ஏ லூஸு, ஏன் இப்போயே சொன்னேன், இங்கே வர கூட்டின்னு வர்றது தானேன்ட்டார். என்னங்க ஃபாதர் லூசுன்றீங்க, நீங்கள் தானே கூட்டின்னு வர சொன்னீங்க. சண்டை மோதிக்கிச்சாங்க. எனக்கு தெரியும், I know. வந்தனே போயினே இருந்தேன். இறங்குன உடனே என்கிட்ட சாட்சி, பாரு பிரியா உன்னை கூட்டின்னு வர சொல்லிட்டு என்கிட்ட சண்டை போடுறாங்கன்னு, வாங்க போகலான்னா நான். அங்கே போய் இறங்குன உடனே, என்னங்க ஃபாதர் நீங்களே கூப்பிட்டுன்னு வர சொல்லிட்டு இப்போ என்கிட்ட சண்டை போடுறீங்கன்னாரு. அவர் இவங்கள சண்டை போட, ரெண்டு பேரும் சாட்சி என்கிட்ட சொல்கிறாங்க. பாரு பிரியா இது மாதிரி பண்ணாங்க, இவங்க தான் பிரியா உன்னை கூட்டின்னு வர சொன்னார். சிஸ்டர் இந்த பைத்தியக்காரிக்கிட்ட உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லி கூட்டின்னு வர சொன்னேன். வழியிலே சொல்கிறேன், சரி சரி இருங்க சிஸ்டர், இருங்க ஃபாதர், ஏன் ஃபாதர் சண்டை போட்டுக்கிறீங்க? கர்த்தர் எனக்கு எதிராக எடுத்த ஆயுதம் வாய்க்காமல் போச்சு. நான் சொன்னேன், உண்மையான தேவனை வணங்குகிற என்னை சிலை வழிபாடு பண்ணி கொண்டிருக்கிற நீங்கள் டச்சு கூட பண்ண முடியாதுன்னு சொன்னேன் நான். ஆமேன். கர்த்தர் நல்லவர். வியந்து பார்த்தாங்க. சரி போனால் போது, சாப்பாடு கொடுக்க உங்களை கூப்பிடல, சண்டை போட தான் கூப்பிட்டோம், சரி சாப்பிட்டு போகிறீங்களான்னாங்க. அங்கே செய்கிற சாப்பாடு எனக்கு தேவை கிடையாது, எனக்கு ஆத்மா உணவு ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். உனக்கு சாப்பாடு வேணாவா, ரேஷன் அரிசி சாப்பாடு வச்சுக்கிறவன் சாப்பிட்றியான்னு. அவங்க அதெல்லாம் சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. நமக்கு இந்த சாப்பாடு வேணாம், இந்த சாப்பாடு போதும். ஆமேன். கர்த்தர் நல்லவர். இந்த ஒரு சின்ன காரியம், உனக்கு எதிராக எடுக்க ஆயுதங்கள் வாய்க்காம போகும். நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால், நான் கர்த்தரோடு இருந்தால் எனக்கு எதிராக யார் வந்தாலும் அவர்கள் நசுக்கப்படுவார்கள். ஆமேன். கர்த்தர் நல்லவர். இப்படி இந்த வேதத்தில் கொடுக்கப்பட்ட கட்டளைகள், வாக்குத்தத்தங்கள், எல்லா காரியங்களையும் கை கொண்டு வசனங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடந்தால் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அப்பேதுரு, இந்த இடத்துல பேதுரு சொல்லலாம். பாருங்க, நைட்டு ஃபுல்லாக அவர் மீன் பிடிச்சாரு, கிடைக்கவே இல்லை. ஆனால் ஜீசஸ் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார். என்ன சொல்வார்? வலது பக்கம் போடுன்னுவார். இல்லை ஆண்டவரே, நைட்டெல்லாம் நாங்கள் பிடிச்சோம், கிடைக்கவே இல்லை, இனிமேல் எங்கே கிடைக்க போகுதுன்னு சொன்னாரா? உடனே அவர் கீழ்ப்படிந்தார். அப்படி கீழ்ப்படிந்ததால் அவருக்கு அந்த அந்த இதை படிங்க, லூக்கா ஐந்தாம் அதிகாரம் நாலு அஞ்சு படிங்க ஃபர்ஸ்ட்.
எஸ், யா,
ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார்.
எஸ், ஆமென், எஸ்,
அதற்கு சீமோன், ஐயரே, ராமுழுதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான்.
யா, ஆமென், எஸ், ஆ
அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
ஆ ஆசீர்வாதமான மீன் அவருக்கு கிடைச்சிச்சு. வழ வலை கிழியிற அளவுக்கு, போட்டு நிரம்பி வழியிற அளவுக்கு கிடைச்சிச்சு. ஏன்னா அவர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். நீங்களும் நானும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நம் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர். அப்படியாக மூணாவது, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? தேவன் நம்மோடு இருந்தால் ஆசீர்வாதம். ரெண்டாவது, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். மூணாவது, வேதத்தை தியானிப்பதால் ஆசீர்வாதம். நம்புறீங்களா? வேதத்தை தியானிச்சா நம்ம ஆசீர்வாதமாக இருப்போமா? கண்டிப்பாக. சிஸ்டர் நல்லா கையை தூக்குறாங்க, அவங்க தியானிச்சு இருக்கிறாங்க. கையை தட்டலாம் நம்ம எல்லாரும். அவங்களுக்கு இல்லை, கர்த்தருக்கு தட்டுறோம் நம்ம. ஓகே, இப்போ எடுங்க சங்கீதம் ஒன்றாவது சங்கீதம் ரெண்டாவது வசனம். எஸ், பாக்கியவான். Very good. இப்போ இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், ஆசீர்வாதங்களை பெருவழியை போதித்து பாவிகளின் இறுதி அழிவை குறித்து எச்சரிப்பை சொல்லுவது தான் இந்த வசனம். இப்போ எப்படி தியானிக்கணும்? நம்ம தியானிப்பதுன்னா என்ன? பல முறை வாசித்து சிந்தித்து ஆராய்ந்து அறிவது தான் தியானிப்பது என்று சொல்லப்படுகிறது. பைபிளை சாதாரணமாக படிக்கலாமா? நீங்கள் பெற்றோராக இருக்கிற நீங்கள், தக அதாவது நீங்கள் படிக்கிறத பார்த்து உங்கள் பிள்ளைங்க கற்றுக்கணும். பிள்ளைங்க என்ன பண்ணணும்? எங்கள் அம்மா பைபிள் படி, நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு இடம் போங்க, இந்த மாஸ்க்கெலாம் போய் பாருங்கள், எங்கன்னா போனால் ரயில்வே ஸ்டேஷன் கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கி ஒரு சின்ன பாய் போட்டு படிப்பாங்க, மாஸ்க் படிப்பாங்க. அப்படின்னா என்ன? They are respecting the Quran. அப்படி அது அவங்க அப்படி ரெஸ்பெக்ட் பண்ணும்போது பைபிள் என்ன? நம்மளுடைய வாழ்க்கை. Jesus is is we must respect the Bible. அப்போ நம்ம ஏனோ தானமாக இப்போல்லாம் கான்ஃபரன்ஸ் ஜெபம்னு ஒன்று இருக்குது. எங்கன்னா பைபிளை வச்சிடுறது, அந்த ஹெட்செட் போட்டுக்கிறது, வீடு க்ளீன் பண்ணினே ஜெபம் பண்ணுறது, சமைச்சிக்கின்னு எண்ணெய் ஊற்றி பொரியல் பண்ணிக்கினே ஜெபம் பண்ணுறது. You must respect. தயவுசெய்து ப்ளீஸ், ஏதோ ஒரு சமயத்தில் பண்ணலாம். அது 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 மாதிரி பண்ணின்னு பண்ணக்கூடாது. அப்புறம் பைபிளை எங்கன்னா ஒரு இடத்த வச்சுட்டு அது மேலே நிறைய புக்ஸு, ஃபோனு, ஒரு சாவி கொத்து, ஒரு கர்ச்சிப்பு. இது சாதாரண புக்ஸ் இல்லை my dear, please. இது மட்டும் love, you must love the Bible. நேசிக்கணும் கர்த்தருடைய வார்த்தை. நம்ம அவரோடு உறவாட போகிறோன்னா ஒரு சின்ன பாய் சுத்தமான இடத்துல நீங்கள் பக்தியாக பரவசமாக பைபிள் படிக்கிறத உங்கள் குழந்தைங்க பார்த்தாங்கன்னா they will remember. அவங்களுக்கு ஞாபகம் வரும், எங்கள் அம்மா இப்படி படிப்பாங்க பைபிள், எங்கள் அப்பா இப்படி வாசிப்பார் பைபிள், என் சகோதரிங்க எவ்வளோ பக்தியாக இருப்பாங்க, முக்காடு போட்டு பக்தியாக படிப்பாங்க, அதை மாதிரி நான் படிக்கணும். நீங்கள் மாடலாக உங்கள் பிள்ளைங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் உங்கள் பிள்ளைங்க பைபிளை நேசித்து படிப்பார்கள். ஆமேன். இப்படி தான் நம்ம சும்மா பைபிளை அங்கங்கன்னு வைக்கிறது, கடமையாக ஒரு இடத்த வச்சிடுறது, பைபிள் வசனத்தை தியானிக்கும் பொழுது அது காரியங்களை வாய்க்க கொள்ளப்படுவதாக இருக்க வேண்டும். நீ பைபிளை தொட்டு உன்னுடைய சிந்தனை பைபிளில் மட்டும் இருந்து நீ ஜெபம் பண்ணும்போது படிக்கும்போது நோய்கள் குணமாக வேண்டும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை சரியாக வேண்டும். எந்த பை சில பேர் பைபிள் எடுத்து படிக்கிறதுக்கு முன்னாடி ஐயோ இன்னைக்கு எங்கே போகணும், என்ன பண்ணணும், பால் வாங்கலாமா, இது இது கேஸ் ஆஃப் பண்ணணும், குழந்தைங்களுக்கு சாப்பாடு என்ன பண்ணணும், அதெல்லாம் ஜெபம் கிடையாது. Be with the Lord. நீங்களும் நானும் ஜீசஸ் மட்டும்தான். மற்ற நேரம் பார்த்துக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது நம்மளுக்கு. மற்ற நேரம் அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம். இருக்கிற அஞ்சு நிமிஷம், இருக்கிற பத்து நிமிஷம் கர்த்தரோடு சின்சியராக உறவாடனா கண்டிப்பாக வேதத்தை தியானித்து நீ படிச்சினா படிக்கும்போதே குறைகளாக நிறைவாக்கப்படும். ஆமேன். கர்த்தர் நிறைவாள். அப்படியாக பைபிள் வசனத்தை தியானிக்கும் போது கண்டிப்பாக நீங்களும் நானும் ஆசீர்வாதமாக இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமேன். அடுத்து நாலாவது விசுவாசத்தினால் ஆசீர்வாதம். நம்மள முக்கியமாக நம்ம கிறிஸ்டியானிட்டிக்கு இம்பார்ட்டன்ட் is the விசுவாசம், பிலீஃப் இல்லையா? விசுவாசம் விசுவாசம் இந்த இந்த டாபிக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். படிங்க மார்க் நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம்.
அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார்.
எஸ், ஆமேன். எஸ், நல்லா கவனிக்கணும். இந்த வசனம் எத்தனை தடவை நம்ம படிச்சிருப்போம். கர்த்தருடைய வார்த்தைக்கு எவ்வளோ வல்லமைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சாதாரண வார்த்தை இல்லை, அவருடைய வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. ம நல்லா ப ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவார்? மகளே
மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது,
உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. ரெண்டாவது நீ சமாதானத்துடனே போ.
சமாதானத்தோட போ,
மூணாவது சுகமாக இரு.
வேதனை நீங்கி
ஏன் அந்த அந்த அம்மா தொட்ட உடனே சரிம்மா சரியாயிடுச்சு பத்திரமா போயிட்டு வாமான்னு சொல்லியிருக்கலாமே. ரட்சி ஃபஸ்ட்டு உன்னுடைய ச என்ன சொல்கிறாரு?
ரட்சிக்கிறார்.
ரட்சிக்கிறார். அதாவது உன் வேதனை நீங்கள் நீ சமாதானத்துடனே போன்னு சொல்கிறார் பாருங்க. என்னைக்குமே நீ சமாதானமாக இரு. இந்த நோவை மட்டும் இல்லை, எல்லா நோவிலிருந்து நீ சுகம் பெறு. அப்படிதான் அர்த்தம் அதற்கு. ஒரு நோவு இந்த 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 இரத்தப்போக்குக்காக மட்டும் நீ சுகம் பெற்றதில்லை. உன் வாழ்க்கையில் என்னென்ன பலவீனம் இருக்கோ, என்னென்ன நோய் இருக்கோ, என்னென்ன வேதனை இருக்கோ, அதிலிருந்து நீ சுகமாக வாழ் என்றார் கர்த்தர். ஆமேன். கர்த்தர் நல்லவர். இப்படி அதாவது இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, விஸ் உறுதி, அதாவது விசுவாசம் என்பது நம்ம எதனா ஒன்றை நம்பணும் இல்லையா? We must believe, trust. அதுதான் விசுவாசம். எபிரேயர் பதினொன்று ஒன்றில் என்ன சொல்லுது பாருங்க, விசுவாசத்தை பற்றி. நிச்சயமாக இருக்கிறது. ஆமேன். பாருங்க இருக்கிற அப்போ விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவர்களின் நிச்சயமாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நீ அதாவது விசுவாசத்தை பற்றி கர்த்தர் நிறைய சொல்லுவார். நீ விசுவாசித்தா, விசுவாசிக்கிறவனுக்கு விசுவாசத்தினால் நீதிமான். அதே போல் கர்த்தர் விசுவாசத்துக்கு பற்றி அவர்கிட்ட வந்தவங்க எத்தனையோ பேர். அபிரகாம் யாரு?
ஒரு பிளைண்டு மேனை பார்த்து என்ன சொல்லுவார்? பிளைண்டு மேன் ஜீசஸ் கிட்ட வந்தார் இல்லை, இது விசுவாசத்தை பற்றி க இந்த நான் யோபை கூட சொல்லுவேன் இந்த இடத்துல. யோபு வந்து தேவன் மீது வைத்திருந்த அன்புக்கு அளவே இல்லை. எத்தனை துன்பம் வந்தாலும் தேவனை விட்டு பின் வாங்கக்கூடாது என்பதற்கு யோபு ஒரு பலத்த சாட்சி. ஆமேன். கையை தட்டி ஒரு ஆமே சொல்லலாமே. அந்த மாதிரி ஒரு பிலீவ், அந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் உங்களுக்கும் எனக்கும் வரணும். இதுதான் விசுவாசம். கர்த்தர் மீது விசுவாசமாக இருந்தால் நாம் ஆசீர்வாதமாக இருப்போம். ஆமேன். கர்த்தர் நல்லவர். அப்படி அடுத்து நம்ம என்ன செய்யணும்? ஐந்தாவது படிக்க பார்க்க போகிறோம். தேவனை தேடுவதால் ஆசீர்வாதம். ஆமேன். எங்கே தேடுறது தேவனை போயிட்டு? ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். சத்தமா? எஸ். ஆமேன். எஸ்.
தேவனை தேட மனதிணங்கி இருந்தான்.
ஆமேன்.
அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார்.
எஸ். ஆமேன். கர்த்தரை தேடின நாட்களில் காரியங்களை, நீங்களும் நானும் கர்த்தரை தேடினால் எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் அவர் முன்னாடி ஒன்றுமே இல்லாது நமக்கு முடித்து கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆனால் நம்ம தேடணும். தேடுறோமா? நம்ம வாழ்க்கையில் கர்த்தரை தேடுறோமா? உடனே ஒரு துன்பம் துயரம் தான் பிடிச்சவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணுவோம், நண்பருக்கு ஒரு ஃபோன் பண்ணுவோம், அவங்களுக்கு இவங்களுக்கு. முதல்ல ஒரு ப்ராப்ளம்னா முட்டி போட்டு ஜெபம் பண்ண கற்றுக்கணும். கர்த்தர் அதை வாக்கிய பண்ணார். நம்ம அவரை விட்டுருவோம். நம்ம பெரிய காரியம் செய்ய வல்லவராக இருக்கிற நம் தேவாதி தேவனை விட்டுருவோம். உடனே யார்கிட்ட கடை வாங்கலாம், யார்கிட்ட போகலாம், யார் நம்மளை வண்டியில் கூட்டின்னு போவாங்க, அடுத்த நாளுக்கு என்ன பண்ணலாம், அதெல்லாம் செய்யக்கூடாது. எனக்கு பெரிய டாக்டர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் தேவன் மட்டுமே. அதே போல் என் தேவனை தேவனை தேடணும். ஒரு சின்ன ஸ்டோரி நான் சொல்ல விரும்புகிறேங்க. ஸ்டோரியில் உண்மையாக நடந்த கதை. என் கூட இருக்கிற அந்த பார்வை இல்லாத அம்மாங்க என் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்கிட்ட வரும்பொழுது B P, sugar, cholesterol, thyroid, மோராய்டு, பாலாய்டு, எத்த எல்லா ஆய்டும் இருந்துச்சு. அவங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் என்ன நோயினே தெரியாது. இப்படி என் கூட இருக்கிறவங்களுக்கு நோய் இருந்தால் இப்போ நான் சமைக்கிறது எனக்கு வாட்ச்மேன் நான் தான், ஆயம்மா நான் தான், டிரைவர் நான் தான். அப்போ நான் எப்படி கூட்டின்னு போவேன் அவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் தூரமாக? உண்மையினா நான் தேவனை தேடினேன் அந்த சமயம். ஆண்டவரே ஏசப்பா, இந்த அம்மாங்களுக்கு இந்த நோயெல்லாம் இருந்தால் நான் ஹாஸ்பிட்டல் எப்படி கூட்டின்னு போயிட்டு வருவேன், எனக்கு கஷ்டம். என் தேவனே, எனக்கு இவங்களை அவங்க அறிந்தோ அறியாமல் செய்த பாவத்தெல்லாம் மன்னிச்சு ஏசப்பா பூர்ண சுகத்தை கொடுங்கன்னு. ஒரு மாதம் அந்த செ ஃபஸ்ட்டு செக் பண்ணும்போது இத்தனை நோய் இருந்துச்சு. அதுக்கு எல்லாமே ஒவ்வொரு நாளும் ஈவன் சமைக்கும்போது கூட நான் சொல்லுவேன். இன்றைக்கி யாரோ ஒரு சகோதரிக்கிட்ட கூட சொன்னேன், அதில் உப்பு காரம்லாம் என்ன போடணுன்னு எனக்கு தெரியாது. நான் தான் சொன்னேன்ல, ஆர்சியில் ஒரு பெல் அடித்தா எனக்கு சாப்பாடு வந்துடும், மணி அடித்தா டை டைனிங் ஹால் போனால் சாப்பாடு விதவிதமாக இருக்கும். ஆனால் இங்கே போயிட்டு இப்போது இதையும் சந்தோஷமாக சொல்கிறேன், நான் கேட்போம், எது காஃபி வேணுமா டீ? சில சமயம் இது என்ன ஒயிட்டாக இருக்க, இன்னும் கொஞ்சம் தூள் போட்டிருக்கலாமே கேட்ட காலங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கி அந்த அம்மாங்க என்கிட்ட கேட்பாங்க, சிஸ்டர் என்ன பண்ணுறீங்கன்னு, என்னம்மா வேணும், ஒரு டீ கொடுக்குறீங்களான்னுவாங்க. அப்போ நான் அதை நினச்சி பார்ப்பேன். ஆனால் அதில் நான் கவலைப்பட்டது கிடையாது, நான் சந்தோஷப்படுவேன். என் தேவனுக்காக நான் செய்கிறேன், ஏழை எளியவருக்கு செய்ததெல்லாம் ஜீசஸ்க்காக நான் பண்ணுறேன். அப்படி சிஸ்டர் கொஞ்சம் டீ போட்டு தரீங்களா? ஆ போட்டுன்னு வரேம்மா. டீக்கு அம்மா காப்பி டீ தூள் போடணும்னு தெரியாது, சக்கரை போட்டு இன்னும் அதிகமாக போட்ட காலம் உண்டு, சக்கரை போடாத காலம் உண்டு, மீன் குழம்புக்கு புளி ஊற்றாத நாள் உண்டு, தக்காளி போடாத என்னென்ன போடனே தெரியாது, சாப்பிட்றப்ப தான் தெரியும். அப்போ அவங்க கேட்பாங்க, சிஸ்டர் இதில் கொஞ்சம் புளி ஊற்றுனீங்களான்னு. ஐயோ மறந்துட்டேன், நாளைக்கு ஊற்றுறேம்மா, இப்போ இதை சாப்பிட்டுடலாம். இப்படிலாம் ஒரு காலம் போச்சு. தெரியாது சரியாக செய்யறதுக்கு. சட்னியில் உப்பு போடாமல் இன்னும் என்னென்ன போடாமல் இருக்கிறது கலர் கலராக இருக்கிற பவுடர்லாம் போட்டு ஒரே கலர் ஒரு நாள் போட்டு பேசினா ஒரு டேஸ்ட்டும் இல்லை. அது சாம்பாரோ காரக்குழம்போ மீன் குழம்போ தேவனுக்கு தான் தெரியும். அதெல்லாம் சாப்பிட்டு காலெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் ஒரு நோய் இல்லாத இருக்கிறோம் தேவன் கிருபையால். அப்புறம் ஒரு மாதம் கழித்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனேன். அந்த டாக்டர் அம்மா கேட்டாங்க, சிஸ்டர் உண்மையிலே ஆச்சரியமா, என்ன சிஸ்டர் ஃபுட்டு கொடுக்குறீங்க? இல்லை முக்கியமானது சொல்ல மறந்துட்டேன். இப்படி சமைக்கும்போது நான் சொல்லுவேன், ஆண்டவரே இதில் ஒரு சொட்டு ரத்தமும் ஒரு சொட்டு வேர்வையும் விடுங்க ஆண்டவரே, இருக்கிற நோய் சரியாகட்டும். ஒரு நம்பிக்கை இல்லையா, ஒரு விசுவாசம். அப்புறம் இன்னொன்று சொல்லுவேன், தவறோ சரியோ தெரியல, நான் ரட்சிக்கப்பட்டு ரெண்டு மாதம் ரெண்டு வருஷம் தான் ஆகுது. பாஸ்டர்ஸ் சிஸ்டர்லாம் என்கிட்ட எனக்கு சொல்லணும். நான் என்ன சொல்லுவேன் ஜீசஸ் கிட்ட, பைபிளில் எத்தனையோ அற்புதம் செஞ்சுருக்கீங்க, எத்தனையோ அதிசயம் செஞ்சுருக்கீங்க, வானத்தையும் பூமியும் உண்டாக்குன தேவன் நீர். ஆனால் எங்கேயும் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணது நான் படிக்கவே இல்லை. அப்போ எனக்கும் ஆப்ரேஷன் நடக்கக்கூடாது. நீங்கள் சுகர் டெஸ்ட் பண்ண போங்க, ஒரு சில டாக்டர் கேட்பாங்க, உங்கள் அப்பாவுக்கு சுகர் இருந்துச்சான்னு கேட்பாங்க. அப்போ எங்கள் அப்பா உங்களுக்கு சுகர் இல்லை தானே, எனக்கு இருக்கக்கூடாது. நான் கேட்குறது உண்மை, தவறோ பொய்யோ எனக்கு தெரியாது, கர்த்தர் என்னை மன்னிக்கணும் தவறுனா. நான் ஜெபத்தில் கேட்பேன் அப்படி, ஏசப்பா உங்களுக்கு எந்த ஆப்ரேஷன் நடக்கலை, உங்களுக்கு எந்த தைராய்டு இல்லை, ஹார்ட் ப்ராப்ளம், கை கல்லி, ஜீசஸ் எங்கன்னா மத்திய அதிகாரத்தில் ஏசு கைசாப்பாக்கு முட்டி வலி வந்துச்சுன்னு இருக்கா? இல்லை. அப்போ உங்கள் பிள்ளை நான் எப்படி இருக்கணும்? எனக்கும் எந்த வலியும் வரக்கூடாது, இந்த அம்மாங்களுக்கும் எந்த வலியும் வரக்கூடாது. தெரியல, இப்படி தான் ஏன் ஜெபம், என்னுடைய விசுவாசம் அது. அப்போ ஒரு மாதம் கழித்து கூட்டின்னு போனால் அந்த டாக்டர் அம்மா ஆச்சரியப்பட்டாங்க. What food you are giving sister, என்ன சாப்பாடு தரீங்க? ஏசப்பா ரத்தமும் வேர்வை என்ன, ஆ எங்கே கிடைக்குது அதுன்னாங்க. எங்கே கிடைக்குதுன்னாங்க. எங்கேயும் சொல்லாத சாட்சி ஆவியானவர் சொல்ல வைக்கிறார். எங்கே கிடைக்குதா? எல்லா இடத்தையும் கிடைக்கும் அதுன்னு சொன்னேன் நான். ஜஸ்ட் சமைக்கும்போது சொல்லுங்கள் மேடம், டாக்டர் அம்மாவுக்கு நான் சொல்கிறேன். எனக்கு ஆனானவனே தெரியாது டாக்டரை பற்றி. அது ஹாஸ்பிட்டலே பிடிக்காது ஃபஸ்ட்டில், அந்த ஸ்மெல் என்றால். கர்த்தர் ஹாஸ்பிட்டல் போகாத வச்சிருக்கிறார். மாத்திரை என்ன கலருன்னு தெரியாது, ஹாஸ்பிட்டல் என்ன எந்த பக்கம்னு தெரியாது. அவருடைய கிருபை, ஆசீர்வாதம், இரக்கம், தயவு எங்களோடு இருப்பதால். ஆமேன்.
அப்போ சொல்லுவாங்க, என்ன தெரியல சிஸ்டர், என்ன சிஸ்டர் கொடுத்தீங்க இந்த அம்மாங்க என்ன ஹை சுகர், எழுநூறு இன்ச்சு ஒரு அம்மாவுக்கு சுகர். நான் சொன்னேன்ல, நான் சமைக்கும்போது சொல்லுவேன், அது தீர வரைக்கும் சொல்லினே இப்படி சொல்லினே இருக்கிறதால தீஞ்சு போடும் ஒரு நாள். திரும்ப தண்ணியை ஊற்றி என்னென்னோ பண்ணி அவர் ரத்தத்தையும் வேர்வையும் போட்டுன்னு சொல்லிட்டு அனல் அதிகமாக வச்சு தீயை வச்சு திரும்ப தண்ணியை ஊற்றி என்னென்னோ பண்ணி சாப்பிட்டு உயிராக வந்து சாட்சி சொல்ல வச்சுக்கிறார். கர்த்தர் நல்லவர். ஒரு நோய் இல்லை, இப்போ சுகமாக இருக்கிறாங்க. எழுபது வயசுக்கு மேலே எல்லாருக்கும். ஏன்னா என் கர்த்தர் மீது நான் வைத்திருந்த அன்பு, அவருடைய என் அவர் மேல் நான் விஸ் வச்சிருந்த விசுவாசம், அவரை நான் தேடினேன். ஒரு நோய் இல்லை, கர்த்தர் கிருபையால் நல்லா இருக்கிறாங்க. ஆண்டவர்.